Hi friends, Royal Fancy Erode லேருந்து நீங்கள் நமக்கு வந்துருக்கக்கூடிய ஆர்டர் பாருங்கள். இது எல்லாமே வந்து நம்ம இன்றைக்கி டெலிவரி பண்ணக்கூடிய வளையல். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கோல்டன் கலரில் இருக்கக்கூடிய பெங்களூர் வளையல். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 டஜன் மட்டும் கேட்டிருந்தாங்க. இது பாருங்கள், நான் தனியாக எடுத்து பேக் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். 3 டஜன் வளையல் பெங்களூர் கொத்து வளையல் இருக்கக்கூடிய கோல்டன் கலர் மட்டும். அதோட ரோல் இங்கே இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ரோலில் வந்து நம்ம எடுத்துருக்கோம். மூணு டஜன் மட்டும் நம்ம எடுத்துருக்கோம் தனியாக. இது ஒரு கஸ்டமருக்கு அனுப்ப போகிறோம் இந்த வளையல். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் ponvalayal, ரோலில் இருக்கக்கூடிய ஒரிஜினல் ponvalayal. நம்ம வந்து ஒரிஜினல் ponvalayal வந்து ரோல்லேயும் வருது, அப்புறம் வந்து பாக்ஸ்லேயும் வருதுன்னு சொல்லியிருந்தோம். அதில் கஸ்டமர் கேட்டது பார்த்தீங்கன்னா ரோலில் இருக்க மாதிரி கேட்டிருந்தாங்க. இதே பாக்ஸ்லேயும் உங்களுக்கு வருது. இது பாருங்கள், அது வந்து 2 ரோல் கேட்டிருந்தாங்க பாருங்கள். இது ரெண்டுமே வந்து ஒரிஜினல் ponvalayal பாருங்கள். ரெண்டுமே வந்து 2.6 சைஸில் கேட்டிருந்தாங்க. ஒரு ரோலுக்கு பார்த்தீங்கன்னா 3 கலர் வரும். ஸ்கை ப்ளூ, க்ரீனு, ரெட்டுன்னு சொல்லிட்டு 3 கலர் வரும். 8 டஜன் ஒரு ரோலுக்கு வரும். இதுதான் பாருங்கள் ஒரிஜினல் ponvalayal. நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோவில் காமிச்சிருப்போம். சாதா ponvalayal காமிச்சிருப்போம், பாக்ஸுக்கு ponvalayal காமிச்சிருப்போம். இது பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் ponvalayal. இதே பார்த்தீங்கன்னா இதிலே சாதா வருது பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா சாதா ரோல் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஒரிஜினலோடவே இதான் லுக்காக இருக்குது பாருங்கள். எப்போதுமே வந்து ஒரிஜினலோடவே டூப்ளிகேட் தான் எப்போதுமே வந்து லுக்காக இருக்கும் பாருங்கள். அந்த விதத்தில் பார்த்தீங்கன்னா இது பாருங்கள், ஒரிஜினலோடவே இதுதான் பிரைட்டாக இருக்குது பாருங்கள். ஆனால் இது பார்த்தீங்கன்னா இதுதான் ஃபஸ்ட்டு குவாலிட்டி. இது பார்த்தீங்கன்னா செகண்ட் குவாலிட்டி. இது பாருங்கள், ரெண்டுக்கு உண்டான டிஃப்ரெண்ட்டாக நீங்களே பாருங்கள். இதில் இருக்க கோல்டு கட்டிங் பாருங்கள், இதில் இருக்க கோல்டு கட்டிங் பாருங்கள். இதில் போடுற கட்டிங்க்கும் இதில் இருக்க பாலிஷுக்கும் தான் ரேட்டு ஜாஸ்தி. இது ரேட்டு கம்மி பாருங்கள். நம்ம எப்போதுமே வந்து இது பார்க்குறதுக்கு இதை விடவே உங்களுக்கு இது வந்து பிரைட்னஸ் கம்மியாக தான் இருக்கும். இதுதான் பிரைட்னஸ் அதிகமாக இருக்கும். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா இதுதான் ஒரிஜினல் வளையல், சாதா வளையல். உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும் பாருங்கள். இதில் கோல்டு கோட்டிங் பாருங்கள், இதில் கோல்டு கோட்டிங் பாருங்கள், இதில் இருக்க கட்டிங் பாருங்கள், இதில் இருக்க கட்டிங் பாருங்கள். இதுதான் டிஃப்ரெண்ட் ஒரிஜினலுக்குள்ள கோல்டுக்கு உள்ளது. இதில் வந்து நம்ம ஒரிஜினல் வளையல ரெண்டு வளையல், ரெண்டு ரோல் வளையல் அனுப்ப போகிறோம் பாருங்கள். இந்த ரெண்டு ரோல் வளையல் எடுத்து வச்சிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆந்திரா வளையலில் இருக்கக்கூடிய 4 கலர் வளையல் பாருங்கள். 4 கலர் வளையலில் 2.6 சாரி 2.8 ஒரு கஸ்டமருக்கு இந்த ரோல் ஃபுல்லாக ஒரு கஸ்டமருக்கும். அப்புறம் 2.2ல் ஃபுல்லாக இந்த ரோல் ஃபுல்லாக ஒரு கஸ்டமருக்கும். மொத்தம் வந்து இது ஒரு கஸ்டமருக்கு, இது ஒரு கஸ்டமருக்கு, இது ஒரு கஸ்டமருக்கு, இது ஒரு கஸ்டமருக்கு அனுப்ப போகிறோம். நம்ம இன்னைக்கு டெலிவரி பண்ணக்கூடிய வளையல் இதுதான் பாருங்கள். நம்ம ஒரிஜினல் வளையலில் வந்து பாக்ஸ்லேயும் காமிச்சிருக்கோம் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா ரோலில் இருக்கக்கூடிய வளையல். அது ரோலில் இருக்கிறது வந்து நீங்கள் சாதா வளையல் நினச்சிக்காதீங்க. ஆனால் இதுவுமே உங்களுக்கு ஒரிஜினல் தான். உங்களுக்கு நீங்கள் வச்சு தனியாக பார்க்கும்போது வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியாது. நீங்கள் ரெண்டு வளையலும் வச்சு பார்க்கும்போது உங்களுக்கு நல்லாவே டிஃப்ரெண்ட் தெரியுமாங்க. ஒரிஜினலுக்கும் டூப்ளிகேட்டுக்கும் நல்லாவே உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும். நம்ம கொத்து வளையலை பற்றி நிறைய வீடியோ போட்டிருக்கோம். ஒரிஜினல் பார்க்குறது எப்படி, டூப்ளிகேட் பார்க்குறது எப்படி நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கோம். பார்க்காதவங்க நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன் பாருங்கள். ஒரிஜினல் எப்படி பார்த்து வாங்குறது, டூப்ளிகேட் எப்படி பார்த்து வாங்கன்னு சொல்லிட்டு அந்த வீடியோ நம்ம தெளிவாக சொல்லியிருக்கேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க அந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி வளையல் தேவைப்படுதுன்னா உங்களுக்கு ஸ்க்ரீனில் நம்பருக்கு கனெக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஒரு இந்த மாதிரி சிங்கிள் சிங்கிளாக வேணாலும் வாங்கிக்கலாம், இந்த மாதிரி ரோலாக வேணாலும் வாங்கிக்கலாம். நம்ம இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு டஜன் 2 டஜன் உங்கள் தேவைக்கு தகுந்தாப்புல கூட வாங்கிக்கலாம். இந்த மாதிரி கூட நம்ம கட்டு பிரித்து உங்களுக்கு இந்த மாதிரி கூட நம்ம பேக் பண்ணி கொடுத்துருவோம். இல்லை ரோலாக வேணுங்கிறவங்க கூட ரோலாக டெலிவரி வாங்கிக்கலாம். நீங்கள் உங்களுக்கு வந்து 1 டேலேருந்து 2 டேஸ் கூட டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். வளையல் தேவைப்படுதுன்னா ஸ்க்ரீன் நம்பருக்கு கனெக்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.